நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி கடற்கரையில் கடற்கரை தூய்மை தினத்தையொட்டி தூய்மைப்படுத்தும் பணியினை கடலோர பாதுகாப்பு படையும் ராணி துர்காவதி கப்பலில் பணிபுரியும் கடற்படை வீரர்கள் மேற்கொண்டனர். நீண்ட நெடிய கடற்கரையில் இந்த பிளாஸ்டிக் குப்பைகள் மற்றும் இதர குப்பைகளை கல்லூரி மாணவ மாணவிகளுடன் இணைந்து கடற்படையினரும் அப்புறப்படுத்தி சுத்தம் செய்தனர். அப்போது கடற்கரையினை மாசில்லாமல் பாதுகாப்பதன் அவசியம், கடற்கரை தூய்மையின் முக்கியத்துவம் குறித்தும் எடுத்துரைத்தனர். இதுபோல சுற்றுலா பயணிகளிடம் கடற்கரையில் குப்பைகளை போடுவதால் கடல்வாழ் உயிரினங்களுக்கு ஏற்படும் உபாதைகள் குறித்தும் எடுத்துரைத்தனர். தூய்மையான கடற்கரையினை பாதுகாத்து வருங்கால இளைய தலைமுறையினருக்கு அளித்திடுவோம், தூய்மை அவசியம் என்பது குறித்து விளக்கினார்கள். கடற்கரை தூய்மை பணியில் வேளாங்கண்ணி பேரூராட்சி மற்றும் பேராலயத்தின் தூய்மை பணியாளர்களும் ஈடுபட்டனர். கடற்கரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய கடலோர காவல்படை வீரர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நாகையில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பில் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட மழைநீர் சேகரிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியினை மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் மழைநீரை சேகரிப்போம், வாழ்வாதாரத்தினை காப்போம், நிலத்தடி நீர்மட்டத்தினை உயர்த்தி வருங்கால சந்ததியினருக்கு உதவிடுவோம் உள்ளிட்ட பல்வேறு மழைநீர் சேகரிப்பு குறித்த வாசகங்களுடன் கையில் பதாகைகளை ஏந்தியபடி மாணவ மாணவிகள் குரல் எழுப்பியபடி வந்தனர். பேரணி வெளிப்பாளையம், காடம்பாடி நகராட்சி அலுவலகம், அரசு மருத்துவமனை உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தது. இந்த மழைநீர் விழிப்புணர்வு பேரணியில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தினர், ஆசிரியர் ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் நாகூர் சாஹிப் சாதா தமிழ்ச்சங்கம் சார்பில் தமிழ் மொழி வளர்ச்சிக்காக பாடுபடும் அறிஞர்களை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சீர்மிகு தமிழ்ச்செம்மல் நற்சான்றிதழ் விருது வழங்கும் விழா ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் வழக்கமான உற்சாகத்துடன் இந்த விருது மற்றும் நற்சான்றிதழ் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் தமிழ் ஆர்வலர்கள் மாநிலம் முழுவதும் இருந்து கலந்து கொண்டனர். தமிழ் மொழிக்கும் தமிழ் வளர்ச்சிக்கும் அறிஞர்களும் சான்றோர்களும் ஆற்றிய பணிகள் குறித்து பல்வேறு கருத்துரைகள் வழங்கப்பட்டது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தமிழ்ச்சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு விருதுகள் பெற்றனர். இதுபோல தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் பல்வேறு பல்கலைக்கழகங்களிலும் கல்லூரிகளிலும் பணியாற்றி வருகிற தமிழ் பேராசிரியர்களும் கௌரவிக்கப்பட்டனர். இந்த விழாவில் தமிழ் அறிஞர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. நாகை இலங்கை காங்கேசன் துறை இடையிலான கப்பல் சேவை கடந்த ஆண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்நிலையில் இயற்கை காரணங்களால் தடைப்பட்ட கப்பல் போக்குவரத்து கடந்த மாதம் பதினாறாம் தேதி முதல் மீண்டும் தொடங்கப்பட்டது. இந்த கப்பல் சேவையானது செவ்வாய், வியாழன், ஞாயிறு என வாரத்தில் மூன்று நாட்கள் நடைபெற்று வந்தது. இந்த சேவையானது கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் சனிக்கிழமையில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் கப்பல் போக்குவரத்து வாரத்தில் நான்கு நாட்கள் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கப்பல் சேவை காலை எட்டு மணிக்கு தொடங்கி மதியம் பன்னிரண்டு மணிக்கு இலங்கை சென்று சேர்கிறது. அங்கிருந்து அதே மார்க்கத்தில் மதியம் இரண்டு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணிக்கு நாகை துறைமுகம் வந்து சேர்கிறது. இந்த பயணிகள் கப்பல் சேவையினால் இந்தியா இலங்கை இடையிலான சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்க தொடங்கியுள்ளது. பலரும் ஆன்மீக தலங்களுக்கு சுற்றுலா சென்று வருகிறார்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் இரண்டு நாள் அரசு முறை பயணமாக நாகை மாவட்டத்துக்கு வந்திருந்தார்கள். இந்நிலையில் வேதாரண்யம் அடுத்த அகஸ்தியம்பள்ளிக்கு வருகை தந்த அவர் அங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஏப்ரல் முப்பதாம் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரக போராட்டம் நடைபெற்ற அகஸ்தியம்பள்ளிக்கு சென்றார். பின்னர் சுதந்திர போராட்ட தியாகிகள் நினைவாக அகஸ்தியம்பள்ளியில் உள்ள நினைவு தூண் ஸ்தூபிக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். பின்னர் அருகில் உள்ள சுதந்திர போராட்ட தியாகிகள் வரலாற்றினை நினைவுகூரும் புகைப்படங்களை பார்வையிட்டார். வரலாற்று நினைவுகளை நினைவுகூரும் வகையில் இவருடைய பயணமானது அமைந்திருந்தது. நாகையில் உள்ள தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தில் ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கலந்து கொண்டு முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார்கள். விழாவில் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஃபெலிக்ஸ் அவர்கள் கூறுகையில், தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர்கள் இன்று பல்வேறு இடங்களில் மீன்வளத்துறையில் அரசு பணியில் உள்ளனர். இது அரசு சார்ந்த துறையில் பல்வேறு திட்ட மதிப்பீடு அளித்து அதற்கு நோக்க திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. இதுபோல ஆஸ்திரேலியா மற்றும் உலகின் பல்வேறு நாடுகளில் மீன்வளத்துறையில் பல சாதனை செய்து வருகிறார்கள். குறிப்பாக சூரிய சக்தி கொண்டு படகுகளை இயக்கும் முறைகள் குறித்து தற்போது ஆய்வு கட்டுரைகள் பல சமர்ப்பித்துள்ளனர். சர்வதேச அளவில் பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு மாணவர்கள் மீன்வளத்தினை சிறந்த விருதுகளையும் பெற்றுள்ளனர். மீன்வள பல்கலைக்கழக மாணவர்களின் அளப்பரிய பங்கு மீன்வளத்தினை பெருக்குவதிலும் மீன் உற்பத்தி பொருட்களை நவீன முறையில் சந்தைப்படுத்துவதிலும் அதிக அளவில் உள்ளது. இதுபோல பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் தங்கள் திறன்களை தனித்தனியாக வெளிக்கொண்டு வந்து தொழில் முனைவோர்களுக்கு உதவியாக இருந்து வருகிறார்கள். தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம் இந்திய அளவில் மட்டுமின்றி உலகளவில் பல்வேறு முன்னேற்றங்களை கொண்டுள்ளது என அவர் தெரிவித்தார். நாகை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் துறையின் மூலமாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் அரசின் மூலமாக மாற்றுத்திறனாளிகள் வழங்கப்பட்டு வருகிறது.